அறம் என்கின்ற போதனையை எனக்கு, ஞானத்தை இந்த பூமி எனக்கு தந்திருக்கிறது, இந்த நூல்கள் எனக்கு தருகின்றன. எல்லாவற்றையும் படித்து கடந்து விடுங்கள். படித்து கடப்பதற்கு என்ன இருக்கிறது? நான் காரல் மார்க்ஸ் ஜென்னி பற்றி ஒரு புத்தகம் படிக்கிறேன். இதுவரைக்கும் நான் தெரியாத ஒரு விஷயத்தை அந்த புத்தகத்தின் ஒரு வரி தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 800 பக்கங்கள் கொண்ட புத்தகமா இருக்கலாம். உங்களுக்கான ஞானம் எங்க தெரியுமா கிடைக்கும்? 782வது பக்கத்துல கிடைக்கும். ஆனா அந்த 781 பக்கமும் இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு. அந்த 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 வரிக்கான முதலீடு அது. நாம் பாருங்க, ஜென்னி தொற்று நோய், ஈரல் தொற்று, நுரையீரல் தொற்று, இப்ப இருக்கிற பேண்டமிக் மாதிரி கொரோனா தொற்று, அந்த மாதிரி ஒரு தொற்று. காரல் மார்க்ஸ்க்கும் அதே தொற்று. ரெண்டு பேரும் சேரவே கூடாது, தனித்தனியா போட்டு வச்சிருக்காங்க பெட்டு. அந்த பொண்ணு எழுதுறா, அந்த பொண்ணுடைய எழுத்து அதுல கொஞ்சம் இருக்கு, அந்த டைரி குறிப்பு இருக்கு அந்த புக்ல. அவ எழுதுறா, வெளியில வந்து ஏங்கல்ஸ் வரார், உள்ள போகாதீங்கிறா. ஏன் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சேரக்கூடாது, சேர்ந்தா யாராவது ஒருத்தர் செத்து போயிருவாங்கம்மா. அந்த பெண் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இளம் காதலர்களைப் போல வாழ்க்கை எங்கெங்கோ தொலைத்து விட்டு இந்த முதிய காலத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். உயிரோடு இருப்பதை விட இந்த கணம் அவர்களுக்கு முக்கியமானது, நாம் உள்ளே செல்ல வேண்டாம் என்று தடுக்கிறாள் மகள். சொன்னதுபடிக்கே ஜென்னி இறந்து போகிறாள். உள்ளே போய் பார்க்கிறான், ஜென்னி இறந்து கிடக்கிறாள். வெளியில் வந்து காரல் மார்க்சினுடைய தோழன் ஏங்கல்ஸ் என்ன அறிவித்தான் தெரியுமா? காரல் மார்க்ஸும் செத்து போனான். அதன் பிறகு காரல் மார்க்ஸ் 2 ஆண்டுகள் இருந்தார். ஆனால் அந்த வினாடியை பார்த்தவுடன் காரல் மார்க்ஸும் செத்து போனான் என்றான் இல்லையா? காரல் மார்க்ஸ் சாவுக்கு ஏங்கல் செய்தான். நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எல்லாரும் காரல் மார்க்ஸை தான் பெரிய இதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். காரல் மார்க்ஸ்க்கு சற்றும் குறையாத எழுத்து ஏங்கல்ஸ் சொன்னது. தன் நண்பனுக்காக அவன் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளாமல் தன் பணம், தன் பதவி, தன்னுடைய நேரம் எல்லாவற்றையும் காரல் மார்க்ஸ்க்காக தந்தவன் ஏங்கல்ஸ். ஏங்கல்ஸுடைய நூல் வந்திருக்கிறது, தொகுப்பு வந்திருக்கிறது, நான் வாங்கி வைத்திருக்கிறேன், முடிந்தால் படித்து கடந்து விடுங்கள். ஏங்கல்ஸ் சொன்னான், இந்த நாள்